You a dangerous girl. Those eyes looking up at me.
Hey hi guys, நம்ம வந்து பிரேக்ஃபாஸ்ட் கம்ப்ளீட் பண்ணிவிட்டு இன்றைக்கி எங்கே போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், உங்களுக்கே தெரியும். இது வந்து ஒரு சின்ன ஃபன் vlog தான். என்னோடய சேனல்ஸ் வந்து all depend only fun only தான். நான் வந்து யாரையுமே வந்து பாயிண்ட் அவுட் பண்ணியோ இல்லை எந்த இதுவுமே இல்லை, ஜஸ்ட்டு வந்து ஒரு ஃபன், என்னோடய லைஃப்பில் நான் என்ஜாய் பண்ணுற மூமெண்ட்டை உங்களுக்கு நான் ஷேர் பண்ணுறேன். That's it. வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். நான் வந்து மார்னிங் வந்து என் ஃப்ரெண்டு வந்திருந்தா, ஸோ வந்து நான் கிளம்பிட்டேன். அவளும் நானும் வந்து ஆக்சுவலி வந்து அவள் என்னை ட்ராப் பண்ணுறேன்னு சொன்னாள். ஸோ வந்து அவள் கூட நான் வண்டியில் போக ஆரம்பிச்சிட்டேன். வண்டியில் போகும்போது நம்ம வந்து ஸ்னாப் எடுக்கிறது நம்மளோட ஹேபிட். ஸோ வந்து ஸ்னாப் எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் மாற்றி மாற்றி ஸ்னாப் எடுக்க ஆரம்பிச்சிட்டோம். ஸ்னாப் எடுக்கும்போது மிரரில் வந்து எனக்கு தெரியவே இல்லை, என்ன தெரியல ஒன்றும் தெரியல அப்படி இப்படின்னு சொல்லி அமர்க்களம் பண்ணிக்கிட்டு இருந்தோம். நாங்கள் வந்து ஒரு சைல்ட்ஹுட் ஃப்ரெண்ட், ரொம்ப இயராக வந்து நாங்கள் ஃப்ரெண்ட்ஸும் வந்து நாங்கள் ரெண்டு பேருமே எப்போவுமே ஒரு ஃபன், ஒரு அட்டகாசம் பண்ணிக்கிட்டே இருக்க ஒரு பர்சன்ஸ் தான். ஸோ வந்து அதனால் ரோட்டில் வந்து இது தெரியல அது தெரியல கண்ணாடியை திருப்பு அப்படி இப்படின்னு சொல்லி ஃபன் பண்ணிக்கிட்டு இருந்தோம். அப்புறம் அவ்வளோதான் எங்கள் அரட்டையை ஆரம்பிச்சிட்டோம். என்ன அப்படின்னு சொல்லி பார்த்திங்கன்னா, நாங்கள் வந்து போகும்போது வா நம்ம சும்மா போக வேணாம், நம்ம பாட்டு பாடலாம் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் வந்து ஃபுல்லாக ரோட்டில் வந்து ரோட்லேயே அப்படியே கத்தி நாங்கள் பாட்டுன்னு பாட்டு பாடிட்டு இருந்தோம். வாய்ஸ் வந்து கேவலமாக தான் இருக்கும், பட் இருந்தாலும் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. நாங்கள் வந்து அப்படியே இது ரோட்டில் ஃபுல்லாக பாடிட்டே போன vlog தான் இது ஃபுல்லாகவே இருக்கும். நீங்கள் பாருங்கள், வாய்ஸை வந்து அப்படியே ஏதோ நாங்கள் கத்தி கத்தி இது வந்து என்னை பொறுத்த வரைக்கும் பாட்டு, பட்டு கத்துற மாதிரி தான் இருக்கும் மோஸ்ட்லி. ஸோ வந்து மறக்காமல் ஃபுல் வீடியோ பாருங்கள், உங்களுக்கே பிடிக்கும்னு நம்புகிறேன். Because வந்து எனக்கே திருப்பி கேட்கும்போது சிரிப்பு தான் வந்துச்சு என் வாய்ஸு. ஸோ அது மாதிரி உங்களுக்கு இருக்கும் அப்படின்னு சொல்லி நான் நம்புகிறேன். இன்னும் மறக்காமல் வந்து வீடியோ வந்து ஃபுல்லாக பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல். என்னோடய வீடியோஸ் வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் like, comment, share and subscribe பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் யாருக்காவது ஃபன்னாக இருந்தால் கண்டிப்பாக வந்து ஷேர் பண்ணுங்கள். நாங்கள் ரெண்டு பேரும் வந்து பாட ஆரம்பிச்சிட்டோம். அப்படியே நாங்கள் பாடிக்கிட்டே வந்து எக்மோர் வரைக்குமே போயிட்டோம். ரோட்டில் வேறு செம்ம டிராஃபிக் இருந்தது, ரொம்பலாம் இல்லை. இன்றைக்கி வந்து ஓரளவுக்கு ஓகே தான். அன்றைக்கி வந்து ரெயினாக இருந்தது. அந்த மழையிலுமே வந்து நம்ம வந்து இது பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம போர் அடிக்குது அப்படின்னு சொல்லி நாங்கள் பாட ஆரம்பித்த பாட்டு தான் இது. ஸோ வந்து நீங்கள் வீடியோஸ் ஃபுல்லாக பார்த்தா தான் உங்களுக்கு தெரியும். எல்லாருமே வந்து ரோட்டில் ஹெட்செட் போட்டுக்கிட்டு அவங்க வாய்க்குள்ளே பாடிக்கிட்டே போவாங்க. நாங்கள் பாட்டுன்னு ரோட்டில் கத்திக்கிட்டே பாடிக்கிட்டே போய்கிட்டு இருந்தோம். எல்லாருமே எங்களையே பார்த்துட்டே போனாங்க. யார் பார்த்தா நமக்கு என்ன, நம்மளுக்கு என்ன பிடிச்சிருக்கோ அதை நம்ம பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் பாட்டுன்னு எங்களுக்கு என்ன பிடிச்சிருக்கோ அதை நாங்கள் பண்ண ஆரம்பிச்சிட்டோம். உங்களுக்கே வந்து தெரியும், நான் வீடியோஸில் வந்து ஆட் பண்ணியிருக்கேன்.
எந்தெந்த நாங்கள் சாங் பாடினது எல்லாமே வந்து நான் ஆட் பண்ணியிருக்கேன். நீங்கள் மறக்காமல் வீடியோஸ் ஃபுல்லாக பார்த்தா தான் உங்களுக்கு தெரியும். இது வந்து full depend on fun only. So வந்து உங்களுக்கு ஃபன்னாக இருந்தால் நீங்கள் கமெண்ட்டில் சொல்லுங்கள், இது நீங்கள் காமெடியாக இருக்குது அப்படின்ற மாதிரிலாம் சொல்லுங்கள்.
என்ன பாட்டு தெரியுமா? ஃப்ரெண்டு கூட தான் இருக்கணுமாமா, ஃபிகரு வந்துட்டா ரொம்ப தொல்லை, உன்னை பெற்றவ உருப்பட மாட்டா, கொஞ்சம் கூட அவ செட்டே இல்ல, தேனூருற நெஞ்சுக்குள்ள கல்லூருதே என்ன சொல்ல, ஒரு வீருக்கு உயிரே இல்ல, படம் பார்க்கல நீனா இல்ல, வேணாண்டா வேணாம் இந்த காதல் மோகம், பொண்ணுங்க பசங்க எல்லாம் நம் வாழ்வின் சாபம், பின்னால போய் அட கொண்டே நானோ பட்டாச்சு பூமி.
பசங்க எல்லாம் நான் சாமி
போதும் மச்சான் போதும், அடிடா அவனை, ஒரடா அவளை, விட்றா அவனை, தேவையே இல்லை, எதுவும் புரியல, உலகம் தெரியல, தெரியாம ஒண்ணுமே இல்லை, சுத்துது சுத்துது தலையும் சுத்துது, குப்புன்னு அடிச்ச பீலிங்கில், படுத்துக்க படுத்துக்க உடனே தெளிஞ்சது, காலையில் அடிக்கிற போரிங்கில்.
தெரியல புரியல.
மச்சா வேற
மச்சான் ஃபீலிங்ஸா அந்த கிளைமேட்டுக்கு நல்லா இருக்கும் மச்சான்.
வசீகரா என் நெஞ்சினிக்க உன் பொன்மடியில் தூங்கினால் போதும் அதே கணம், உன் கண்ணிறங்க என் நெஞ்சங்களில் ஏக்கங்கள் தீர், நான் நேசிப்பதும் சுவாசிப்பதும் உந்தயவால் தானே, ஏங்குகிறேன் ஏங்குகிறேன் உன் நினைவால் தானே. அதுக்கப்புறம் மச்சான் இது மியூசிக் போடும், மியூசிக் போடும். அடைமழை வரும் அதில் நனைவோமே, குளிர் காற்றோடு வேகம், ஒரு போர்வைக்குள் இரு தூக்கம், குழு குழு பனியிலே எது வளர்றோம் வெல்வாய், அது தெரிந்தும் கூட அன்பே மனமதே தான் பார்க்கும் எங்கேயும் போகாமல் தினம் வீட்டிலே நீ வேண்டும்.
தெரியல மச்சான். என்னை வெல்வாய்
சில சமயம் விளையாட்டாய் உன்னாடைக்குள்ளே நான் வேண்டும். இந்த அங்கிள் ஏண்டி நம்ம கூட வராரு போயா வருமா? அப்புறம் மச்சான் வேற பாட்டு பாடலாம்.
அவ்வளவுதான்.
உறைவதேனோ தெரியல மச்சான், பாட்டு மறந்துட்டேன்.
அடி
வேற வேற பாட்டு, வேற பாட்டு பாடுவோம். இங்க டிராஃபிக்கா இருக்கு, நம்ம பாட்டு பாடினா நம்மள சாவடிச்சிருவானுங்க.
சிரித்தாய்
அன்பே
நிஜமா
ஒரு கோடும் சிரித்தாய் அன்பே என் நாடியை சிலிர்க்க வைத்தாய்.
போதும் சிரித்தாய் அன்பே
எல்லாம் ஜென்மம் மறந்தென்று உன் சிக்னல் ஒட்டு போறான் தண்டம் உன் முன்னே பணிய வைத்தாய். அப்புறம் வச்சாவல் ஓய் I love you, நீதான் என் குறிஞ்சி பூ, என் காதல் என்று
சொல்லு தெரியலையா?
ஓ எல்லாம் மறந்து உன் பின்னே வருவேன், நீ சம்மதித்தால் நான் நிலவையும் தருவேன், உன் நிழல் கூட வரும் கூட நடப்பேன், அந்த நொடியை தான் கவிதையை வருவேன். ஓ பெண்ணே என் கண்ணே செந்தேனே வா முன்னே, என் உயிருக்குள் தேனை வைத்தாய், என் நாடியை சிலிர்க்க வைத்தாய், என் நிலவெல்லாம் வெளிச்சம் தந்தாய், என் நான் ஜென்மம் மறந்தின்று உன் முன்னே பணிய வைத்தாய்.
ஓ பெண்ணே
முடிஞ்சிச்சு பாட்டு. நான் இறங்க வேண்டிய இடமும் வந்துவிட்டது, பாடலும் முடிந்து விட்டது.
எக்மோர் வந்தோடனே நான் நடக்க ஆரம்பிச்சிட்டேன். நடந்து வந்து எக்மோர்லேருந்து போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு போக ஆரம்பிச்சிட்டேன். அன்றைக்கி மழைனால ரோடு ஃபுல்லாக கொஞ்சம் தண்ணி தண்ணியாக இருந்துச்சு. அந்த தண்ணியுமே வந்து ஒரு சைடு ஓரமாக இருந்தாலுமே, அதுவும் இல்லாமல் இப்போல்லாம் வந்து மழையில் ரொம்ப ரொம்ப தண்ணிலாம் நிற்கிறது இல்லை, போயிடுது. புரசைவாக்கம் சைடு தான் கொஞ்சம் தண்ணி நிற்கிது. தென் அதுவுமே கொஞ்சம் இதுவாக போயிடுது. அப்புறம் வந்து ரயில்வே ஸ்டேஷன்லேயும் ட்ராக் ஃபுல்லாக வந்து அப்படியே செடியெலாம் பூத்த மாதிரியே இருக்குது. தென் வந்து ஆல்ட்ரேஷன் ஒர்க்கும் நடந்துக்கிட்டு இருக்குது. அந்தந்த ஒரு ஒரு ரயில்வே ஸ்டேஷனு ஒர்க் போய்கிட்டு தான் இருக்குது. விண்டோஸ்லாம் வந்து ட்ரெயினில் க்ளோஸ்லேயே இருக்குது. ஸோ ட்ரெயினோட வியூஸுமே சும்மா சொல்லக்கூடாது, ரொம்ப சூப்பராக இருக்கும். இது வந்து ஆஃப்டர்நூன் எடுத்த வீடியோ. ஆஃப்டர்நூன் வந்து ஸ்கைலாம் ரொம்ப அழகாக இருந்தது. மார்னிங் வந்து ரொம்ப ரெயினாக இருந்த மாதிரி இருந்துச்சு. பட் ஆஃப்டர்நூன் வந்து பார்க்கவே ரொம்ப சூப்பராக இருக்குது. உங்களுக்கே தெரியும், பார்த்தீங்கன்னா வியூஸில் வந்து ஸ்கை மட்டும் எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் ஏதோ பண்ணிக்கிட்டு இருந்தேன். தென் வந்து செடியுமே வந்து ரொம்ப நல்லா பார்க்கறதுக்கே ரொம்ப நல்ல வியூஸாக இருந்துச்சு. ட்ரெயினில் வந்து அந்த ட்ரெயின் போகுதா இல்லை என்னோடய ட்ரெயின் போகுதான்றதை மறக்காமல் சொல்லுங்கள் பார்க்கலாம். அந்த ட்ரெயின் மூவ் ஆகுதா இல்லை நான் இருக்க ட்ரெயின் மூவ் ஆகுதா அப்படின்றத நீங்கள் சொல்லுங்கள். கமெண்ட்டில் சொல்லுங்கள், நீங்கள் கரெக்டாக சொல்கிறீங்களா இல்லையான்னு நான் சொல்கிறேன். தென் வந்து ட்ரெயினில் வந்து நம்ம வரும்போதே நிறைய நிறைய விஷயம் பார்க்கலாம். அப்புறம் எனக்கு போர் அடிச்சிச்சு, நான் என்னையே நானே ஸ்னாப் எடுத்துக்கிட்டு இருந்தேன், ஏதேதோ சொல்லிக்கிட்டு. நான் வந்து இந்த நேற்று ப்ரேஸ்லெட் வாங்கினேன்னு போஸ்ட் போட்டிருந்தேன். அதை வந்து என் கையில் நான் வந்து போட்டிருந்தேன். இந்த ப்ரேஸ்லெட் வந்து எவ்வளோ ப்ரைஸ்ன்ட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இது மாதிரி வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் வந்து லைக், கமெண்ட், சப்ஸ்கிரைப், ஷேர் பண்ணுங்கள். இந்த ப்ரேஸ்லெட்டு தான் நான் வச்சுருந்த ப்ரேஸ்லெட். ரொம்ப நல்லாயிருக்கு சீரியஸாகவே ப்ரேஸ்லெட்டு. ஸோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா சொல்லுங்கள். தென் வந்து ட்ரெயினில் ஒரு பாட்டி பார்த்துருந்தேன். அவங்களுக்கு ரொம்ப ஏஜ். அந்த ஏஜ்லையுமே அவங்க வந்து பர்பி விற்றுக்கிட்டு இருக்காங்க. பர்பி விற்று தென் வந்து கமரக்கட்டு விற்று அவங்க இது பண்ணுறாங்க. இது மாதிரி உழைச்சி சாப்பிட்றவங்களெல்லாம் வந்து நம்ம வந்து பாராட்டணும். அவங்களுக்கு என்ன தேவைன்றதை வந்து நம்ம செய்யணும். நிறைய பேர்லாம் பிச்சை எடுத்து சாப்பிட்றாங்க. பட் ஆனாலுமே வந்து அவங்க உழைச்சி தான் சாப்பிட்ணுன்றதுக்காக பர்பி விற்றுக்கிட்டு இருக்காங்க. இது மாதிரி வந்து பார்க்குறதே ரொம்ப கஷ்டமாக இருக்குது இப்போ இருக்கிறதுல. நான் வந்து அவங்கக்கிட்டேருந்து பர்பிஸ் அவங்கக்கிட்ட மட்டும்தான் வாங்குவேன், வேறு யார்கிட்டையுமே வாங்க மாட்டேன். உங்களுக்கும் இது மாதிரி ஏஜ் பர்சன் ஒர்க் பண்ணுறவங்க தெரிஞ்சால் அவங்களுக்கு நீங்கள் ஹெல்ப் பண்ணுங்கள், உங்களுக்கு நல்லதே நடக்கும் கண்டிப்பாக. ஓகேவா? Okay guys, bye bye. Next வீடியோவில் நம்ம மீட் பண்ணுவோம். Bye bye, see you later.